நமக்கு ஏற்படக்கூடியதில் மண்டைச்சூடு, உடம்பு சூடு அதிகமாக ஏற்பட்டதுன்னா அதனால் பல விதமான ஒரு தொல்லைகள் ஏற்படும். என்னென்ன தொல்லை வரும்? கண் எரியும், சிறுநீர் விட்டால் எரியும், நெஞ்சு எரியும், உடம்பெல்லாம் காங்க மாதிரி கணங்கணங்கணங்கணன்னுட்டே இருக்கும், உடம்பு அசதியாக இருந்தும். இப்படிப்பட்ட பல இதை கொடுக்கக்கூடியது இந்த சூட்டில் வர்றது. இது உடல் சூட்டில் ஏற்படுறது. வெயில் சூட்லேயோ உடல் சூட்லேயோ மருந்து சூ மருந்து சூட்லேயோ எதில் வேணாலும் ஏற்படும். இது இதற்கு ஒரு அற்பு அருமையான ஒரு மருந்து சொல்கிறேன். அகத்தி மரம் இருக்குதுல, அந்த பட்டையை கொண்டுட்டு வந்து அகத்தி மரம் பட்டை, மேல் பட்டை, வேர் பட்டை ரெண்டையும் கொண்டுட்டு வந்து ஒரு பிடி நல்லா இடித்து அதை தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணியை போட்டு வடிகட்டி அதை வந்து வச்சுக்கிட்டு அந்த தண்ணியை வந்து காலையில் எந்திரிச்ச உடனே அந்த தண்ணியில் ஒரு டம்ளர் நூறு மில்லி வீதம் ஒரு வாரத்துக்கு அதை வந்து வச்சுக்கிட்டு குடிச்சு குடிங்க. அந்த சூட்டு எல்லா சூடும் தணிஞ்சு கண் குளிர்ச்சியாகி சிறுநீரெல்லாம் நன்றாக வலி இல்லாத வரும். இதை செய்து நீங்கள் பயன்படுத்தி பயனடையுங்கள். நன்றி, வணக்கம்.